பொங்கல் தொகுப்பில் வெல்லம் வழங்க வேண்டும், ரூபாய் 1000 ரொக்கத்தை வங்கியில் வரவு வைக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பொங்கல் பரிசுத் தொகையை பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பது தொடர்பாக அரசு பரிசீலனை செய்ய வேண்டும். இதேபோல் அடுத்த ஆண்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லம் வழங்க அரசு பரிசீலிக்க வேண்டும் என தெரிவித்தனர். பொங்கல் பண்டிகையையொட்டி 11,006 சிறப்பு பேருந்துகள் சென்னையில் இருந்து இயங்கும். மாநிலம் முழுவதும் 19,484 பேருந்துகள் இயக்கப்படும். கோயம்பேடு, தாம்பரம், கிளாம்பாக்கம் ஆகிய பேருந்து நிலையங்களில் முன்பதிவு மையங்கள் செயல்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற 2 நாள் உலக முதலீட்டாளர் மாநாடு இன்றுடன் நிறைவு பெற்றது. இதில் மின்துறையில் 1,75,000 கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டு உள்ளது. இதன் மூலம் 20,000க்கும் மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மைய தென்மண்டல இயக்குநர் பாலச்சந்திரன் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், தென் மாவட்டங்களில் கனமழை நீடிக்கும். சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அதி கனமழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. திருவாரூர், நாகை, கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றார். பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துவிட்டது. ஆளும் பாரதிய ஜனதா கட்சி இந்த தடவை 400 முதல் 500 தொகுதிகளுக்கு குறிவைத்திருக்கிறது. இந்நிலையில் பாரதிய ஜனதா முதல் வேட்பாளர் பட்டியலை அடுத்த வாரம் வெளியிட வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மாநிலங்களவை தேர்தலில் நாளை வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் என்பதால் ஆம் ஆத்மி கட்சியின் வேட்பாளர் சஞ்சய் சிங் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் சிறையில் உள்ளதால் பாதுகாப்புடன் போலீஸ் வாகனத்தில் வந்து மனு தாக்கல் செய்தார். வருகிற 10ஆம் தேதி வேட்புமனுக்கள் பரிசீலனை செய்யப்படும். பாகிஸ்தானில் உள்ள மெஹ்முன் பகுதியில் போலியோ நோய் தடுப்புக்காக தடுப்பூசி செலுத்தும் முகாம் ஒன்று நடைபெற இருந்தது. இதற்கு பாதுகாப்பு வழங்க காவல்துறையினர் நியமிக்கப்பட்டனர். இப்பணிக்காக சுமார் 25 காவல்துறையினரை ஏற்றிக்கொண்டு சென்ற காவல்துறையின் ட்ரக் ஒன்றின் அருகே சக்தி வாய்ந்த குண்டு வெடித்தது. இந்த பயங்கரவாத தாக்குதலில் சுமார் 5 காவல்துறையினர் உயிரிழந்து உள்ளனர். இங்கிலாந்து மக்களின் வாழ்நாள் குறித்து பேராசிரியர் மைக்கேல் மர்மாட் பல தரவுகளை ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். அதில் 2011ஆம் வருடத்திற்கு பிறகு இங்கிலாந்தில் அகாலமாக உயிரிழந்தவர்களில் பலருக்கு வறுமை, அரசின் சிக்கன நடவடிக்கைகள், கோவிட் பெருந்தொற்று ஆகியவையே மரணத்திற்கு காரணமாக இருந்தது என்றார். பாகிஸ்தான் அணி அடுத்து நியூசிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளது. அங்கு 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் பாகிஸ்தான் அணி விளையாட உள்ளது. கேப்டன் பதவியிலிருந்து பாபர் அசாம் விலகிய நிலையில் புதிய கேப்டனாக சாஹின் அஃப்ரிடி நியமிக்கப்பட்டுள்ளார். துணை கேப்டனாக ரிஸ்வான் நியமிக்கப்பட்டுள்ளார்.